எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தில் மற்றும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சொல்ல வேண்டிய அழகான ஒரு அம்மன் துதியை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்துக்கு பேர் தேவி மானச பூஜை அப்படின்னு பேர். தூய தமிழில் இருக்கிற சோஸ்திர வரிகள் இவைகளெல்லாம். இந்த ஸ்லோகத்தை நம்ம காலை அல்லது மாலை அல்லது தினசரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஆடி மாதத்தில் தினந்தோறும் இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்ணினா ரொம்ப விசேஷம். இது வந்து பூஜை பண்ண அவகாசம் இல்லாதவா இந்த ஸ்லோகத்தை சொன்னாலே போதும், முறைப்படி பூஜை பண்ண பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது ஒரு விக்கிரகத்தையோ ஒரு படத்தையோ பிரதிஷ்டை பண்ணி ஆவாகனம் பண்ணி அதுக்கு வந்து அர்க்கியம் சந்தனம் குங்குமம் இட்டு அட்சதை தூவி மலர்கள் தூவி எல்லா சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் இதெல்லாம் சொல்லி தூப தீப ஆராதனை காமிச்சு நைவேத்தியம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிரதட்சணம் பண்ணால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணத்து மூலமாகவே நம்ம அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து என்னுடைய ஸ்லோக நோட்டில், அதாவது எங்கள் ஆத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கையெழுத்து பிரதியில் இருந்த ஸ்லோக புக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா பழசு, அதுலேருந்து எடுத்தேன் நான். இது வந்து எப்படி யார் தந்தது எங்கேருந்து வந்ததுலாம் தெரியல எனக்கு. பட் இதை வந்து எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் பாடிண்டே வேலை செய்கிறத நான் பார்த்துருக்கேன். இதை வந்து காலை வேளையில் சமையல் பண்ணிகிட்டே வேலை செஞ்சுட்டே இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். முழுசாக பூஜை பண்ண பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஸ்லோகமாகவும் பாராயணம் பண்ணலாம், ஒரு பாட்டாகவும் படிக்கலாம். அற்புதமான ஸ்லோகம் இது. அதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ மாதா ஸ்ரீ சக்ரேஸ்வரி ஐங்கரன் ஆறுமுகன் ஜனனி ரீம்கார கூட்டினில் இளங்கிளியே-ஓம் ஸ்ருங்கார செல்வியே லலிதாம்பா. கற்பக மரம் சூழ் பூங்காவினிலே ரத்ன கல்பிதமான கிரகந்தனிலே சித்தமாமணிமய பீடத்திலே ஸ்ரீதேவியே உன்னை நான் தியானிக்கின்றேன். ஏதமில் ஒளிமணி இணையற்ற ரத்தினம் எழுந்த பொன்னாச பீடத்திலே எல்லா உலகாளும் ராஜேஸ்வரி உன்னை ஏழை நான் இருத்தியே பூஜிக்கிறேன். ஈசனின் இதயத்தின் இன்ப ஸ்வரூபியே இனிய மணம் கமழ் குங்கும தோயம் இதயம் என்னும் கூடம் நிறைத்து உன் பாதத்தில் எப்போதும் பாத்தியமாய் அர்ப்பிக்கிறேன். லலிதை என்னும் நாமம் பெற்றவளே அம்மா ரத்னாட்சதை இதோ ஏற்றருள்வாய். லவங்காதி நறுமணம் கமழும் நல்லர்க்கியம் லம்போதரன் தாயே கொண்டருள்வாய். ஹ்ரீங்கார மந்திர ஜபத்தினால் கண் முன்னர் ஹேமக்கொடி என தோன்றும் அம்மா ஈனமில் யோகியர் இதயம் போல் குளிர்ந்திடும் இனிய ஆசமணியகம் கொள்வாய்.
ஹர்ஷப்பிரதாயினி ஹரியின் சகோதரி அனைத்து புண்ணிய பூணல் எடுத்தே பொற்கூடம் நிறைத்து புனித மறை ஓதி பூரணியே உன்னை நீராட்டினேன். சர்வலோகங்களை ஈன்ற தாயாம் உன்னை தழுவிட என் அன்பு தன்னை நெய்து செய்ய செம்பட்டாடை சிந்தையால் தந்திட்டேன் சிறியேன் தரும் கூரை தரித்து கொள்வாய். கல்யாண ரூபிணி கங்கண குண்டலம் கணமுத்து மாலைகள் மங்களசூத்திரம் கதிர்மணி மகுடாதி பதசரம் சூட்டினேன் கருணையோடு இவையை அணிந்து கொள்வாய். ஹம்ச நடை கொண்ட அன்னை அபிராமி அழகிய சந்தனம் மணக்கும் கஸ்தூரி ஹரித்ரா குங்குமம் மஞ்சனம் அணிவித்து அழகுக்கு அழகு நான் செய்திடுவேன். லாவண்ய கடலே உன்னழக பாரத்தில் பாவன பங்கஜம் பாரிஜாதம் சம்பகம் மல்லிகை முல்லை ஏறுவாச்சி தவண மாலைகளை சூட்டுகின்றேன். ஹ்ரீங்கார மந்திரத்தின் உட்பொருளே எங்கள் இடத்துயர் சங்கைகள் எரிந்தோட இனிமையாம் தூரசி மந்திரத்துடன் தூபம் இப்போது எண்ணத்தால் காட்டுகின்றேன். சகல உலகிற்கும் ஒளித்தரும் முன் முன்னர் சச்சித்த தீபத்தை ஏற்றி நின்றேன். சார்ந்த என்னுள் இருள் சடுதியில் ஓடிட சர்வேஸ்வரி இதை ஏற்றருள்வாய். காமேஸ்வரி என் கருத்தால் அமைத்திட்ட கனக பாத்திரம் நீரை கண்ணல் சோறும் கணக்கற்ற வடை பழம் பல அன்னம் பக்ஷணம் கண்டருள்வாய் இதை உண்டருள்வாய். லக்ஷ்மி வாணி ரம்பை தேவ பெண்டிர் போற்றும் லலிதா காமேஸ்வரி தேவி அம்மா திக்கெட்டும் மணக்கும் திவ்யமாம் தாம்பூலம் தேவி நீ ஏற்று பின்றசம் தருவாய். ஹ்ரீந்தர பூரித மந்திரம் மோதிய என்னுயிர் கற்பூரம் காட்டுகின்றேன் என்று முன் திருவுரு இதயத்தில் ஒளிரவே ஏற்றருள்வாய் மூவர் போற்றும் அம்மா. ஸ்ரீகாமேஸ்வர ஹிருஹேஸ்வரியே சிற்சக்தி ரூபிணி சிவப்பிரியையே சீர்மிகும் மந்திர புஷ்பாஞ்சலியுடனே செய்தேன் பல கோடி நமஸ்காரம், செய்தேன் பல கோடி நமஸ்காரம். இதை ஸ்லோகமாகவும் பாராயணம் பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனைகள் நிறைய பேர் சேர்ந்து ராகுகால பூஜை இல்லை வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் நடக்கும்போது இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணால் ரொம்ப விசேஷம். பூஜை முடிஞ்ச உடனே கூட இதை வந்து பாராயண ஸ்லோகமாக வச்சுக்கலாம். காலை வேளையில் சொன்னால் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சொல்லி பாருங்க. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.